அமைச்சர் செஞ்சி மஸ்தான் குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த 92 நாட்களாக என் மண் என் மக்கள் என்ற தலைப்பின் கீழ் நடைபயண பிரச்சார பயணத்தில் தமிழகம் முழுவதும் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் 195 தொகுதிகளில் இதுவரை என் மண் என் மக்கள் யாத்திரை முடிவுற்று தற்போது 196வது தொகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தொகுதியில் அண்ணாமலை நடைபயணம் மேற்கொண்டார். உத்திரமேரூர் பேரூராட்சி அலுவலகம் அருகே தனது நடைப்பயணத்தை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை துவங்கினார். அண்ணாமலையின் இந்த நடைப்பயணத்தில் பாஜக தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் வேலூர் இப்ராஹிம், காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக தலைவர் KS Babu, பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை, சிறிய வளர்ச்சி பெற்ற கிராமமாக உள்ள உத்திரமேரூரில் பல்வேறு சிறப்புகள் அடங்கியுள்ளது என்று தெரிவித்தார். அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அண்ணாமலை மீது வைத்த விமர்சனம் குறித்து கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கூறியது வியப்பாக உள்ளதாகவும், உத்திரமேரூரில் உள்ள கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள தேர்தல் விதிமுறைகளை நேரில் வந்து செஞ்சி மஸ்தான் பார்த்தாலே போதும், அவர் அமைச்சர் பதவியில் நீட்டிக்க மாட்டார் என்றும் விமர்சித்தார்.
அதாவது மஸ்தான் அவர்கள் <laughs> தமிழ்நாடு அரசியல்ல என்னெல்லாம் தவறா இருக்கோ அது மஸ்தான் அண்ணன் கிட்ட இன்னைக்கு தவறா இருக்கு. குடும்பாட்சி, மொத்த குடும்பமும் இன்னைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளா இருக்காங்க. அதனால மஸ்தான் அண்ணா அடுத்த முறை உத்தரமேரூர் வந்து என்னை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி மஸ்தான் அண்ணன் கூட்டம் இந்த கல்வெட்டை பார்க்க சொல்லுங்க. இதுல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கும் பொருத்தமில்லாத ஒரு அமைச்சர் தான் அண்ணன் மஸ்தான் அவர்கள். அதனால அவர் பாரதிய ஜனதா கட்சி பேனரை பார்த்து, அப்படின்னா பேனர் உட்கார்ந்து பார்த்திருக்காரு. காரை நிறுத்திட்டு பாரதிய ஜனதா கட்சி பேனர்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு உட்கார்ந்து பார்த்திருக்காரு. அதனால மஸ்தான் அண்ணன் அவர்கள் இவ்வளவு தூரம் வந்ததுக்கு இந்த கல்வெட்டை படிச்சுட்டு போய் நல்ல அமைச்சரா இருந்தா எனக்கு அதை சந்தோஷம்.